சிம்பிள் சேன் வந்திருக்கு.
சிம்பிள் செயின்
பீஸே 10 ரூபா 12 ரூபா தான். ஒன்று எடுத்து ஒரு மாடல் கீழே வேற வேற தான் இருக்கும். இது வேற, இது வேற, இது வேற, வேற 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 தான் இருக்கு.
ஒன்னு எடுத்தாலும் கீழே வேற தான் இருக்கு. ஆமா,
இங்க பாருங்க, மாடல் மாடல பாருங்க, மாடல் இருக்கு பாருங்க. இப்படி வரிசையா பாருங்க,
வரிசையா அப்படி சுத்தி வந்தா பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
சுத்திட்டு வந்துட்டு ஒன்று பார்த்து பார்த்து நீங்க எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று இது பிடிச்சிருச்சு நல்ல ஒரு ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே,
அப்படி பாக்ஸ் பாக்ஸ் வாங்க அவசியம் கிடையாது.
4 பீஸாவும் எடுத்துக்கலாம்.
ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ ஓடிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு.
ஏகப்பட்ட கலெக்ஷன், நீ பாக்குற மாதிரி கலெக்ஷன் இருக்காது, இருக்கிற மாதிரி பறக்கும் தான்.
<laughs> ஓ, எப்படி பறக்கு?
இல்ல டிசைன் ஏகப்பட்ட கலர் இல்ல, 10 கலர் வரும்.
ஓகே, சூப்பர்.
ரொம்ப சிப்பன் பேக் 5 ரூபா 6 ரூபா 4 ரூபா ஸ்டார்டிங். அந்த மாதிரி கலெக்ஷன் பார்த்தா ஃபுல்லாவே குவான்டிட்டியா கிடைக்கும்.
ஏ, இங்க இவ்வளவு இருக்குது.
இது ஃபுல்லாவே பட்டர்ஃப்ளை தான் இந்த வருஷம் ஓடிட்டு தான். பட்டர்ஃப்ளை மாடல் பாருங்க, அப்படியே ரோலே 5 ரூபா, பாக்கெட்டு 60 ரூபா தான். இந்த மாதிரி பிளான் கிளிப் இப்போ நிறைய பேர் கேட்டு வர்றாரு. சைஸ் ரேட்டே கம்மி, 6 ரூபா 5 ரூபா பீஸ் தான்.
பிளைன் கிளிப் இதெல்லாம் பீஸ்.
பட்டர்ஃப்ளை 4 ரூபா 5 ரூபா தான். 5 ரூபா 6 ரூபா 7 ரூபா தான் வரும். இது ஓகேனா இப்படி எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்படி ஒண்ணு இப்படி எப்படி ஒண்ணு போட்டுட்டே இருக்கலாம்.
இப்படி எடுத்து எடுத்து போட்டே இருக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எந்த அடிஷன் ஒரு வாட்டி கூட எடுத்துக்கலாம்.
ஓகே,
மாடல் இருக்கு, 1000 மாடல் இருக்கும் பாருங்க.
எப்பா
இப்போ லேட்டஸ்டா ஓடிட்டு இருக்கு கண் பிராஸ்லெட் மட்டும் 6 ரூபா 7 ரூபா பீஸ் தான்.
Back to our channel Mapla Machan. இன்னைக்கு நாங்க எங்க வந்துருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம மதுரையில இருக்கக்கூடிய ஃபேன்சி ஐட்டம்ல இருக்கு. அது வந்து ஹோல்சேல சேல் பண்ற ஒரு ஷாப் தான் வந்திருக்கோம். என்ன ஷாப்னு பாத்தீங்கன்னா ராதா ஃபேன்சி ஸ்டோர் அப்படிங்கறத இந்த ஃபேன்சி ஷாப்போட நேம். இங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுங்க. கம்மி பிரைஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 3 ஃப்ளோருக்கு ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாடலையும் பாத்தீங்கன்னா 100 வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அவ்வளோத்தையும் நான் இந்த வீடியோல உங்களுக்கு தெள்ள தெளிவா எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த ஷாப்போட லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்குள்ளே இந்த ஷாப்போட லொகேஷன் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்ட் லொகேஷன், மேப் டீடைல்ஸ் எல்லாம் நான் கீழே லொகேஷன் கொடுத்துறேன். அதுபோக உங்க கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான் கொடுக்குறாங்க, ரீட்டைல் கிடையாது. ஹோல்சேல் ஆனால் கம்மி ரேட்டுக்கு கொடுங்க. பிளஸ் ஆன்லைன்ல நீங்க டெலிவரி கேட்டா கூட நீங்க வெளியூர்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி தரேன்னு சொல்லிருக்காங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு 1 by 1 நான் எல்லாத்தையும் தெளிவா இந்த வீடியோ எடுத்து காமிச்சிடறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூ ஓகே
சரி, அதான் இந்த பின் மாதிரி இருக்கும், பூ இருக்கும். அடுத்த இந்த பக்கம் பார்த்தா டப்பா புட்டு, பஞ்சு புட்டு சொல்லுவார்ல, இல்ல ஏகப்பட்ட சைஸ் வரும், ஏகப்பட்ட டிசைன் வரும்.
ஓகே, பஞ்சு போட்டு
பஞ்சு புட்டு இல்ல சைஸ் கேட்கற மாதிரி கிடைக்கும். ஃபுல்லா ஸ்டாக் இருக்கு பாருங்க, அவ்வளவு ஸ்டாக் இருக்கு.
எவ்வளோ ஸ்டாக்?
இதே மாதிரி பேண்ட் நீங்க 10 ருபீஸ் விற்கிற மாதிரி இப்போ பேண்ட் நிறைய பேர் கேட்கிறாரு.
10 ருபீஸ் விற்க மாதிரி. ஓகே, 10 ரூபாய்க்கு மாதிரி நீங்க என்ன ரேட் கொடுப்பீங்க?
10 ரூபா விற்கிற மாதிரி இது மாதிரி பேண்ட் 6 ரூபா 7 ரூபா பீஸ்.
ஓகே,
இது மாதிரி மாடல் பார்த்தா ஏகப்பட்ட மாடல் இருக்கு. அப்ப பார்த்தா பார்த்தா மாடல் தான் இருக்கும். ஏகப்பட்ட மாடல் இருக்கு, எல்லாமே வித்தியாசம், கணக்கு இல்லாத மாடல் இருக்கு பாருங்க.
எல்லாம் வித்தியாசமான மாடல்,
ஃபுல்லாமே இந்த மாதிரி சின்ன பிள்ளை பேண்ட் எல்லாமே தான் டிசைன் டிசைனா இருக்கு. பேண்ட் ஃபுல்லாமே ஸ்டாக் இருக்குது.
எல்லாம் டிசைன் பேண்ட்ஸ் தான்.
இந்த பேண்ட் இதுல கேட்கற மாதிரி மாடல் இருக்கும்.
இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத.
எல்லாமே 10 ருபீஸ் விற்கிற மாதிரி
10 ருபீஸ் விற்கலாம். நீங்க அதோட கம்மியா கொடுப்பீங்க
கம்மியா கொடுப்போம். நம்ம ஹோல்சேல் தான் கொடுப்போம், ரீட்டைல் கிடையாது, ஓன்லி கடைக்கு மட்டும்.
கடைக்கு மட்டும். ஓகே,
இந்த மாதிரி பேண்ட் வேணும் அப்படி நீங்க போர்டு 10 ரூபா கூட விற்கலாம்.
போர்டு இப்படி வச்சிருக்கு.
இந்த மாதிரி பேண்டுனா இந்த மாதிரி பேண்ட் இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் சூப்பர் குவாலிட்டி இருக்கு, குவாலிட்டி கொண்டு வாங்க, குவாலிட்டி இருக்கு. இந்த மாதிரி பேண்ட் பாருங்க, பேண்டில் எவ்வளவு வைக்கப்பட்ட மாடல் இருக்கு.
ஓகே, பேண்டர்ல ஏதோ சொல்ற மாதிரி ஏகப்பட்ட பண்டல் பண்டலா இருக்கு அவங்க கிட்ட.
பண்டில் பண்டிலா இருக்கு, பண்டில் பண்டிலா வாங்கணும். இது கிரான்சி பேண்ட் இப்போ சிம்பிளா வந்திருக்கு. 10 ரூபா விற்கிற மாதிரி கிரான்சி பேண்ட் 10 ரூபா.
10 ரூபாய்க்கு
நீங்க ரீட்டைல்ல இப்போ 10 ரூபா விற்கலாம்.
10 ரூபாய்க்கு விற்கலாம். நீங்க அதோட கம்மியா கொடுப்பீங்க.
கிரான்சி பேண்ட் கம்மியா கொடுப்போம். ரேட் எக்தம் சீப் அண்ட் பெஸ்ட் இருக்கும். நான் கடைக்கு தான் கொடுப்போம்.
கடை.
மாடல் கடைக்கு காட்டன் பேண்ட் சொல்லுவாரு, ஒரு டிசைன் காட்டன் பேண்ட், துணி பேண்ட், சின்ன பிள்ளை யார் வேண்டி யூஸ் பண்ணலாம், சிம்பிளா யூஸ் பண்ற மாதிரி கேட்டாலும் சைஸ் கிடைக்கும், சின்னது பெருசா.
ஓகே, அந்த மாதிரி இருக்குது.
அடுத்து இது நகை கேட்பாரு, நல்லா 10 ரூபா விற்கிற மாதிரி நகை நகை அப்படி ஓட்டுறது சின்ன குழந்தை வரும்ல, இப்படி நகை வந்துரும், டியூப்பே வந்துரும் சேர்ந்து.
நகையா? ஓ, இப்படி. ஓகே, நகமா? ஓகே,
ஆமா, இது பாருங்க, பேண்ட் ஐட்டம் ஃபுல்லாமே பேண்ட் இருக்கு. ஃபுல்லாமே பேண்ட் ஐட்டம்.
இங்க ஃபுல்லா எல்லாம் பேண்டு தான்.
ஆமா, பேண்ட் ஐட்டம் ஃபுல்லாமே இருக்கு. அடுத்த இந்த ஃபுல்லாமே இந்த கேண்டி ஒரு குச்சி, அப்புறம் குத்துறது அப்படி.
ஓகே, அடுத்து இங்க இருக்கிறதுனா ஓ குச்சியா? ஓ, ஹேர் பின் மாதிரி தலை கட்டுறது.
அடுத்த இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இருக்கு.
Butterfly hair pin. Okay, பட்டர்ஃப்ளை மாடலே நிறைய இருக்கு உங்ககிட்ட.
ஃபுல்லா பட்டர்ஃப்ளை தான். அடுத்த மாடல் இருக்கு, கணக்கு இல்லாத மாடல் இருக்கும். நீங்க பார்க்கறதான மாடல் இந்த மாதிரி கிடைக்காது. டிசைன் நிறைய இருக்கும்.
சரி, அது உண்மைதான்.
நமக்கு டைரக்ட் சைனால தான் ஜாஸ்தி வரும். பாம்பேல வருது, சைனா வருது, எல்லா ஊர்ல இருந்து வருது.
ஸோ என்ன பாபே அங்கேருந்து இம்போர்ட் ஆகுது உங்களுக்கு.
இங்க எல்லா இடத்துலயும் வருது சார். இது மாதிரி கேஸ் கிளிப், கேஸ் கிளிப் டிசைன் டிசைனா இருக்கும். அப்படி ஒன்னு காமிப்பாரு வந்தானா இது மாதிரி டிசைன் டிசைனா கேட்டோம்.
எடுத்து எடுத்து டிசைனாக காமிப்பேன்.
மேட் கேட்டால் மேட் கிடைக்கும், சைனிங் கேட்டால் சைனிங் கிடைக்கும். ஏகப்பட்ட டிசைன் இருக்கு, நீங்க பார்த்த மாதிரி இருக்கு.
ஓகே, அதுலேயே டிசைன் நிறைய வரும்.
இது மாதிரி கிரான்சி பேண்டுன்னு சொல்லுவாரு, 10 ரூபா விற்கிற மாதிரி கிரான்சி பேண்டு.
Fancy. Okay,
இது மாதிரி பேண்டு எல்லாம் 10 ரூபா 15 ரூபா விற்கிற மாதிரி.
ஆ
அடுத்து இந்த மாதிரி வாட்ச் பிராஸ்லெட், சின்ன பிள்ளைக்கு வாட்ச் பிராஸ்லெட் இருக்கு. போச்சு.
Watch present. Okay,
இது மாதிரி சின்ன பிள்ளைக்கு பால் டப்பா வரும்.
பால் டப்பா. இது என்ன பேண்டு?
டிஸ்கோ பேண்ட் உள்ளே வரும் பால் டப்பா பேண்டு.
ஓ, பால் டப்பாக்குள்ள பேண்டு.
அடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்க, பட்டாம்பூச்சி இந்த மாதிரி ஃபுல்லா கேஸ் கிளிப் தான்.
கேஸ் கிளிப்பு
இந்த மாதிரி பேண்டு தான், இந்த மாதிரி பேண்டு. இந்த மாதிரி இப்போ புர்கா பின்ல யூஸ் பண்ற மாதிரி புர்கா பின்.
பின் இப்படி வந்துடும். ஓகே,
ஆமா, இந்த மாதிரி பூ ஐட்டம், பூ ஐட்டம் இருக்கு. நான் இந்த பிராஸ்லெட் ஐட்டம் ஃபுல்லா இருக்கு. பிராஸ்லெட்லாம் இங்க பாருங்க, இப்போ லேட்டஸ்டா ஓடிட்டு இருக்கு கண் பிராஸ்லெட் மட்டும் 6 ரூபா 7 ரூபா பீஸ் தான்.
6 ரூபா 7 ரூபா அந்த ரேஞ்சு தான்.
10 ரூபா 10 ரூபா விற்கிற மாதிரி தான் இந்த ரூம் ஃபுல்லா இருக்கும்.
ஓகே,
நான் இந்த மாதிரி 10 ரூபா விற்கிறது எல்லாம் 10 ருபீஸ் மாதிரி. அடுத்து இந்த மாதிரி ஜிக் ஜாக் ஹேர்பேண்ட் இருக்கு. ஜென்ஸ் யூஸ் பண்ணலாம், லேடிஸ் யூஸ் பண்ணலாம் ஹேர்பேண்ட்.
hair pin. Okay
அடுத்து மிக்கி மவுஸ் சின்ன பிள்ளைக்கு 10 ரூபா விற்கிற மாதிரி கேட்டான்னு வச்சுக்கோங்க. இது சிப்பன் பெஸ்ட் 10 ரூபா விற்கிற மாதிரி ரீட் இருக்கு. இதே மாதிரி 10 ரூபா விற்கிற மாதிரி 10 ருபீஸ் நீங்க ரீட்ல சேல்ஸ் பண்ணலாம்.
okay ஓகே, நீங்க அதுக்கு ஏற்ற கம்மியாக கொடுத்துருவீங்க.
ஆமா, கம்மியா. அடுத்து இந்த மாதிரி குஷி பின் இருக்கு. அப்படி அட்டை நீங்க 10 ருபீஸ் விற்கலாம். இது மாதிரி இந்த இதுல ஏக்கப்பட்ட இருக்க அட்டை 10 ரூபா, நீங்க போர்டு 10 ரூபா விற்கலாம்.
ஓ ஓகே,
ஹோல்சேல் 5 ரூபா 6 ரூபா 7 ரூபா அட்டை வரும்.
அவ்வளோதான் கொடுப்பீங்க. ஆனால் 10 ரூபாய்க்கு விற்கலாம்.
10 ரூபா விற்கலாம். இது மாதிரி பெரிய சைஸ் வேணும், பெரிய சைஸ் 10 ரூபா விற்கலானே.
பெரிய சைஸ் இருக்கு, 10 ரூபாய்க்கு விற்கலாம்.
பெரிய சைஸ் 10 ரூபா விற்கலாம்.
நீங்க கம்மியாக தான் கொடுப்பீங்க,
10 ரூபா விற்கலாம். நம்ம கம்மியா 7 ரூபா 8 ரூபா இந்த ரேட் தான் ஒரு ஒட்டு.
அந்த மாதிரி தான் கொடுப்பீங்க. ஓகே,
பெரிய சைஸ் 10 ரூபா. இல்ல ஆட்டி வேணும் ஆட்டி நிறுத்து.
சூப்பர். இதுலயே மாடல்ஸ் நிறைய இருக்கு.
அடுத்து ஸ்டிக்கர் போட்டு பாருங்க.
பின்ல ஸ்டிக்கர் போட்டு இப்போ இது
ஸ்டிக்கர் ஏகப்பட்ட மாடல் இருக்கு, 1000 மாடல் இருக்கு பாருங்க.
எப்பா
டிசைன் பார்த்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். அவ்வளவு மாடல்ஸ் இருக்கு. நீங்க ஒன்னு பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம்.
போட்டுல இவ்வளவு மாடல்ஸ்
ஆள் எல்லாம் பரவாயில்லை, நீங்க டக்கு டக்குன்னு இழுத்து இழுத்து கூட போடலாம்.
போட்டு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான்.
டிசைன் எவ்வளவு டிசைன் இருக்கு. ஒயிட் கலர் கேட்டா ஒயிட் இருக்கும், மல்டி கலர் மல்டி கலர் கிடைக்கும், பிளாக் கலர் இருக்கணும் பிளாக் கிடைக்கும், கோல்டன் கலர் கோல்டன் ஸ்பாட்ல கேட்டி வருவாரு.
எல்லாம் இருக்கு.
ஸ்பாட் ஆயிடும் ஃபுல்லா இருக்கு. ஸ்டாக் பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டாக் இருக்கு பாருங்க.
எல்லாம் போட்டு இது ஃபுல்லும் போட்டு தான்.
எவ்வளவு ஃபுல்லா பாக்ஸ்ல இருக்கு.
எப்பா இவ்வளவும் போட்டு தான்.
அடுத்து ஆமா, அடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன் ஐட்டம் ஃபுல்லா இருக்கு. இந்த பூஜா ரோல் நிறைய பேர் கேட்டி வருவாரு ஸ்கூல் பிள்ளைங்க.
பூஜா ரோல் இது ஜி
இந்த பூஜா ரோல் தான் ரொம்ப ஃபேமஸான இருக்கு. அப்படியே ரோலே 5 ரூபா, பாக்கெட்டு 60 ரூபா தான்.
ரோல 5 ரூபா தான் பாக்கெட், அவ்வளவுதான்.
60 ரூபா பாக்கெட்டு 60 ரூபா. அடுத்து இந்த லிப் பாம் ஐட்டம் ஃபுல்லா இருக்கு.
சூப்பர் ஜி.
லிப் பாம் இந்த மாதிரி கேசர் ஐட்டம், வாஸ்லின் இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி இதெல்லாம்.
அடுத்து இந்த மாதிரி குஷி பின்ல ஏகப்பட்ட மாடல் இருக்கு. இன்னும் கணக்கு இல்லாத மாடல் இங்க வேற கேப்ல வந்திருக்கு, கேப்ல வந்திருக்கு.
ஆமா, குசிப்பின் அங்கேயே நம்ம பார்த்தோம், அதை தாண்டி இங்கேயும் இருக்குது.
பேண்ட்ல பாருங்க, பேண்ட் ஐட்டம்ஸ். அடுத்து இந்த மாதிரி பிளான் கிளிப் இப்போ நிறைய பேர் கேட்டி வராரு.
Plain
பையன் பிளான் கிளிப்பில் டாட் வச்சது டாட் வரும், மேட் வேணும் மேட் வரும், சைனிங் கிடைக்கும். சைஸ் பொறுத்து தான் இருக்கு. ஃபுல்லாமே பாருங்க, company item, and gallery brand item, and gallery brand item.
okay, எல்லாம் கேலரி,
இன்னும் பர் கிளிப் வேணும் பர் கிளிப். இதே மாதிரி சின்ன சைஸ் கேட்டால் சின்ன சைஸ் இருக்கு.
எல்லா சைஸும் இருக்கு நம்ம கிட்ட.
சின்ன சைஸ், பெருசு, சிறுசு, மீடியம். இதுல கல் கேட்டால் கல்ல வரிசையா ஒன்னு காமிக்கிற மாதிரி. இது பண்ண பக்கத்துல வுட் கிளிப் கேட்கறாரு இப்போ நிறைய பேர்.
வுட்டு கிளிப்,
வுட் கிளிப் இந்த கிளிப் தான் பாருங்க. கிளிப் மட்டும் காட்டுங்க, சூப்பரா மட்டும்.
கிளிப் மட்டுமே இங்க நிறைய மாடல்ஸ் இருக்கு.
அம்மா இப்படி ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம் தான். இது ஓகேனா இப்படி எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்படி ஒண்ணு இப்படி எப்படி ஒண்ணு போட்டுட்டே இருக்கலாம்.
இப்படி எடுத்து எடுத்து போட்டே இருக்கலாம்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன டிசைன் ஒரு வாட்டே கூட எடுத்துக்கலாம். மொத்தமா எடுக்க வேணாம், பாக்ஸ் பாக்ஸ் எடுக்க வேணாம்.
ஓகே ஓகே,
பிடிச்ச மாதிரி ஒரு வாட்டே போட்டுக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஒரு ஆட்டை அவ்வளவுதான் போதும், எடுத்துக்கலாம்.
இது மாதிரி பீஸ் ஐட்டம் ஃபுல்லாமே இருக்கு. நீங்க அடுத்து என்ன வேணாலும் இப்படி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு வாட்டை இப்படி ஒரு வாட்டை கூட எடுத்துக்கலாம்.
ஓகே,
நீங்க பாக்ஸ் பாக்ஸ் வாங்கணும் கிடையாது. இது மாதிரி கோல்டு கொண்டு கேட்டா கோல்டுல காமிச்சிக்கலாம் தான்.
ஓ, ஒரு அட்டையை எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கலாம். அப்படி நான் எடுக்கிற மாதிரி டிசைன் பார்த்தா ஒண்ணு ஒண்ணு கீழே கீழே வேற வேற மாடல் எடுத்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கலாம்.
ஓகே, எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான்.
டிசைன் இப்படி கணக்கு இல்லாத மாடல் வந்துட்டே இருக்கும். கடையில மாடல் வந்துட்டே இருக்கும்.
ஓ, கண்டிப்பா புது புது மாடல் வந்துகிட்டே இருக்குது.
மதுர் கம்பெனி ஐட்டம் போட்டு சின்ன சைஸ் வேணும் சின்ன சைஸ், பெரிய சைஸ் பெரிய சைஸ் டப்பா போட்டு ஃபுல்லா கலெக்ஷன் இருக்கு.
போட்டுதான். ஓ, டப்பா போட்டு இங்க இருக்கிறது ஃபுல்லா போட்டு.
ஃபுல்லா கலெக்ஷன். இதே மாதிரி ராணி டிக் டிக் வரும்.
பாருங்க, புதுசு பின்னா
குஷி பின் அட்டையை நீங்க போர்டு 10 ரூபா விற்கிற மாதிரி தான். போர்டு நீங்க 10 ரூபா விற்கிற மாதிரி.
10 ரூபா. ஓகே,
அடுத்த இந்த பக்கம் மாதிரி வாங்க, கேஷ் கிளிப் 10 ரூபா விற்கிற மாதிரி. இது ஃபுல்லாமே 10 ரூபா விற்கிற மாதிரி.
10 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆமா, இந்த மாதிரி.
ஓகே, அப்ப நீங்க அதோட ரேட் கம்மியா தருவீங்க.
ஆமா, இந்த பட்டர்ஃபிளை தான் இப்போ லேட்டஸ்டா ஓடி இருக்கு. சிறுசு பெருசு மீடியம் ஏகப்பட்ட கலர் வரும்.
ஓகே, இதெல்லாம்
ரேட்டே கம்மி, 6 ரூபா 5 ரூபா பீஸ் தான்.
பீஸே 6 ரூபா தான்.
6 ரூபா பீஸ். இதே மாதிரி சின்னது வேணும், சின்னது இருக்குதா.
சூப்பர்.
இது மாதிரி இது பட்டர்ஃபிளைல ஏகப்பட்ட மாடல் இருக்குதா.
இங்க இருக்க ஃபுல்லா மாடல் தான்.
இது பட்டர்ஃபிளை 4 ரூபா 5 ரூபாக்குள்ளதான்.
அவ்வளவுதான்.
அடுத்து இதே மாதிரி சைஸ் வேணும் 4 ரூபா பீஸ்.
4 ரூபா பீஸ். ஓகே,
4 ரூபா பீஸ்ல ஏகப்பட்ட மாடல் இருக்கு. கலர் கலரா இருக்கு. இதுல பட்டர்ஃபிளை கொஞ்சம் பெருசு கேட்டா கொஞ்சம் பெருசு சைனிங் கலர் வந்திருக்கு.
பெரிய பட்டர்ஃப்ளை இருக்கா?
Shining rainbow stone.
Shining. Okay, super.
அடுத்து இந்த மாதிரி cash clip, matte finishing cash clip சூப்பரா சூப்பரா இருக்கு.
Matte ஃபினிஷிங்ல. ஓகே,
ஆமா, அடுத்து இது பனானால ஏகப்பட்ட மாடல் இருக்கு பாருங்க. கலெக்ஷன் பாருங்க.
பனானாவா எப்ப
இப்ப ஃபுல்லா பனானா யூஸ் பண்ற மாதிரி டிசைன் டிசைனா இருக்கு. கலர் கலர் எல்லாம் 10 ரூபா 10 ரூபா நீங்க விற்கிற மாதிரி தான்.
விற்கலாம். ஆனா நீங்க ரேட் கம்மியா கொடுக்கலாம். அதை விட
ரேட் கம்மியா கூட நீங்க 10 ருபீஸ் விற்கிற மாதிரி. பட்டர்ஃபிளைல ஏகப்பட்ட மாடல் இருக்கு, நிறைய மாடல் இருக்கு.
பட்டர்ஃப்ளை தான் நிறைய இருக்குது அவங்ககிட்ட.
அடுத்த ரிப்பன் கேட்பாரு. இப்போ ribbon school fees function ribbon இருக்கும்.
school
இது மாதிரி மெட்டல் கிளிப் ஃபுல்லாமே இருக்கு. மெட்டல் சின்ன சிம்பிள் கிளிப் கேஷ் பண்ணி பரவாயில்ல, இதுக்காக ஃபுல்லா இருக்கு.
கேட்பாங்க அதுக்கு.
இந்த பட்டர்ஃபிளைல மாடல் தான் இப்போ நியூ கலெக்ஷன். இப்போ பட்டர்ஃபிளைல பார்த்தா மாடல் மாடலா இருக்குதா, மாடல் மாடலா இருக்கும்.
எப்ப காட்டன் காட்டனாவும் மாடல் மாடலாவும் இருக்கு.
அடுத்து இந்த மாதிரி கேஷ் கிளிப் கேட்டா அந்த கேஷ் கிளிப் பிடிக்கும். இந்த பாருங்க மாடல் மாடலா பாருங்க.
ஓகே, இது ஃபுல்லா பட்டர்ஃப்ளை கண்ட எல்லா மாடலும் இருக்கு.
ஆமா, கலை வச்சது வேணும், கலை வச்சதை கூட கிடைக்கும் பட்டர்ஃபிளை. அடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன் பார்த்தா ஃபுல்லாமே குவான்டிட்டியா கிடைக்கும்.
ஏ, இங்க இவ்வளவு இருக்குது.
இது ஃபுல்லாமே பட்டர்ஃபிளை தான் இந்த வருஷம் ஓடிட்டு பட்டர்ஃபிளை மாடல் பாருங்க,
கிளிப்பு இவ்வளவு இருக்கு பாருங்க, எவ்வளவு இருக்கு.
எவ்வளவு கலெக்ஷன். ஒண்ணுக்கு ஒண்ணு கலெக்ஷன் மாத்திட்டு எல்லாமே 10 ருபீஸ் விற்கிற மாதிரி. எல்லாமே 10 ருபீஸ்.
10 ருபீஸ் எல்லாம்.
ஆமா, நீங்க 10 ருபீஸ் விற்கலாம். டிசைன் டிசைன் கட்டு கட்டா வேணா கட்டு கட்டா எடுத்துக்கலாம். நீங்க எல்லாமே 10 ருபீஸ் விற்கிற மாதிரி தான்.
சூப்பர், எவ்வளவு கலெக்ஷன் பாருங்க.
10 ருபீஸ் விற்கிற மாதிரி.
எல்லாம் 10 ருபீஸ் விற்கலாம். நீங்க அப்போ ரேட்டு ரொம்ப கம்மியா கொடுக்க போறீங்க.
ஆமா, ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். 5 ரூபா, 6 ரூபா, 4 ரூபால ஸ்டார்டிங். 6 ரூபா, 5 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா எல்லா ரேட்ல இருக்கு.
ஓகே, இந்த ரேட்ல தான் கொடுக்க போறீங்க.
கொடுக்குறது. அடுத்து நீங்க சீப் ஐட்டம் ஃபேன்சி.
Fancy okay.
இந்த சீப் ஐட்டம்ல ஏகப்பட்ட மாடல் இருக்கு. சிர்ஸ் பிர்ஸ் ஜென்ஸ் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸ் யூஸ் பண்ணலாம். லேடிஸ் ஐட்டம், லேடிஸ் ஐட்டம் இருக்கு. இந்த பாருங்க, இதை கொஞ்சம் வயசான யூஸ் பண்ற இது இருக்கு.
யூஸ் பண்றேன். ஓகே,
ஃபேன்சி சொல்லுவாங்க. சிர்ஸ் பிர்ஸ் இல்ல கலர் கிடைக்கும். டொமாட்டோ கலர் கிடைக்கும், மிக்ஸ் கலர் கிடைக்கும், ஆரஞ்சு கலர் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இது மாதிரி நீட்னஸும் கிடைக்கும். அடுத்து இது ஜென்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி பீஸ் 3 ரூபா, 2 ரூபா கூட தான் பீஸ்.
யூஸ் பண்ற சீப். ஓகே, அவ்வளவுதான்.
ஆமா, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். அடுத்து இது மாதிரி மாடல் பாருங்க.
சூப்பர்.
சீப்புல ஏகப்பட்ட மாடல்,
சீப் மாடல். இதுல சீப்ல இவ்வளவு மாடல்ஸ் இருக்கு பாருங்க.
எவ்வளவு மாடல் இருக்கு, கலெக்ஷன் எவ்வளவு இருக்கு கலெக்ஷன். இது வந்து 5 1 ஒரு சீப்ல வந்து 5 யூஸ் பண்ற மாதிரி.
ஃபைனல்
இது வந்து சின்னது பெருசு மீடியம்.
5 யூஸ் பண்ணுவான்
ஒரு சீப்ல 5 பீஸ் மட்டும். ரேட் கம்மி, 7 ரூபா தான் பீஸ்.
ஒரு சீப்போட பிரைஸ்.
பீஸ் 7 ரூபா தான். இல்ல மாடல் மாடலா இருக்கு பாருங்க. இது பெரிய சைஸ் வேணும், பெரிய சைஸ் இருக்கு.
இப்படி சீப்போட மாடல் நிறைய இருக்கு.
ஆமா. அடுத்து இந்த மாதிரி குஷி பின் ஐட்டம் நிறைய இருக்கு.
குசி பென். ஓகே,
இந்த மாதிரி அட்டை அட்டை விற்கலாம்.
இப்படி இருக்கு.
அடுத்து இது ரொம்ப பேரு கஸ்டமருக்கு சின்ன டப்பா போட்டு வேணும் யூஸ் பண்ற, 5 ரூபா விற்கிற மாதிரி, 5 ரூபா விற்கிற மாதிரி.
சீப் இந்த மாடல் இருக்கு. ஓ, இது 5 ரூபாய்க்கு விற்கலாம்.
5 ரூபா விற்கிறது கம்பெனியார் மதுரை ஐட்டம்.
ஓகே,
அடுத்து இந்த மாதிரி கேஷ் கிளிப்ல பார்த்தா நம்மளோட டப்பால இப்போ வருது மேட் பினிஷிங்ல பட்டர்ஃபிளை.
டப்பால வருது. ஓகே
டப்பால ஒரு 24 பீஸ் ஒரு மேட் பினிஷிங் பட்டர்ஃபிளை. சூப்பரா சூப்பரா மாடல் இருக்கு பாருங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்கு, ஏகப்பட்ட மாடல்.
ஓகே,
இந்த மாதிரி சின்ன சின்ன கேஷ் கிளிப் யூஸ் பண்ணா சின்ன சின்ன கேஷ் கிளிப் யூஸ் பண்ற மாதிரி.
இப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பிளாக் கேட்டா பிளாக் கிடைக்கும், கலர் கேட்டா கலர் கிடைக்கும். ஏகப்பட்ட மாடல் இவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாருங்க.
எப்படி கேட்டாலும் என்னன்னாலும் கிடைக்கும்.
கலர் மாதிரி கிடைக்கும்.
ஓகே, பிளாக்
பிளாக் வேணும் பிளாக் இருக்கு, ஃபுல்லா பேண்ட். அடுத்து இது ஸ்கூலுக்கு ஆகல கேட்டு கேட்டு வருவார். இது green band, white green mix colour, பச்சை கலரு, ரெட் கலரு, நம்ம கொடி கலர் வரும், கொடி கலர் கூட கிடைக்கும்.
colour, இந்த colour white green. ஓகே, ஸ்கூலுக்காக நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க.
ஸ்கூலுக்காக எல்லா பென்ஷனுக்காக வருவார். இந்த மாதிரி பாருங்க, கலர் ஏகப்பட்ட கலர், உங்களுக்கு 12 கலர் கிடைக்கும்.
ஓகே, இதுல
சொல்ற மாதிரி நீங்க கலர் ஆனா நீங்க போய் வந்து எடுத்துக்கலாம். ராதா ஃபேன்சி வந்துட்டு ஃபுல்லாமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டப்பா பேண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க.
சூப்பர் சூப்பர். எல்லாம் முடிஞ்சு.
இந்த மாதிரி கேஸ் கிளிப் ஐட்டம்ஸ் இருக்கு.
Cash clip. Okay,
cash clip ஏகப்பட்ட சிர்ஸ் மேட்டர் லைக் ஐட்டம், ஃபுல்லா மேட் ஐட்டம். இது வந்து கொரியன் ஐட்டம், மேட்டர்ல நல்லா இருக்கும். இது டிசைன் டிசைனா பாருங்க. இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி ஏகப்பட்ட மாடல் இருக்கும். இந்த டிசைன் டிசைனா இருக்கும். அடுத்து இந்த பட்டர்ஃபிளை இப்போ பறக்கிற மாதிரி இப்போ நல்லா ஓடுது.
பட்டர்ஃப்ளை மாடல் எடுத்து காட்டுங்க. அப்படி
எடுத்துக்காட்டு இதே மாதிரி பட்டர்ஃபிளை இருக்கு, பறக்கும். கோழி கோழி பறக்கிற மாதிரி பறக்கும் தான்.
பறக்கிற மாடல் எல்லாம். <laughs> ஓ, எப்படி பறக்கு.
இல்ல டிசைன் ஏகப்பட்ட கலர் இல்ல, 10 கலர் வரும்.
ஓகே, Super super G.
அடுத்து இந்த மாதிரி லாக் பின்ல ஃபுல்லா இருக்கு. லாக் பின்ல பெருசு பெருசு எல்லாம் சைஸ் கிடைக்கும் லாக் பின்.
Lock pin. Okay,
அடுத்து இந்த சோக்கர் கழுத்துல ஓட்டுற மாதிரி சோக்கர் ஐட்டம்ஸ், சோக்கர் இந்த மாதிரி கேஸ் கிளிப் ஐட்டம்.
ஓ லோக்கல் ஐட்டம் இவ்வளவு இருக்குது.
இது ஃபுல்லா bracelet item.
Bracelet. Okay,
Bracelet use பண்ணலாம். சைஸ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் யார் வந்து போட்டுக்கலாம்.
oh adjustment size.
Adjustment 2 line வரும், 3 லைன் வரும், 5 லைன் வரும். இது மாதிரி பிராஸ்லெட் ஐட்டம் ஃபுல்லா பிராஸ்லெட் ஐட்டம்.
Bracelet
இந்த மாதிரி ஐட்டம்ஸ். இப்போ இந்த ஃபுல்லா பிராஸ்லெட். இது பங்க் பாகுபலி பிராஸ்லெட் கேப்பார்ல, இந்த பாகுபலி Baahubali bracelet.
Baahubali bracelet.
இது மாதிரி கொஞ்சம் பிராஸ்லெட் சிம்பிள் பிராஸ்லெட் இந்த மாதிரி பாருங்க. கேஷ் கிளிப் இது மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பிராஸ்லெட் வந்து ஸ்ப்ரிங்ல வரும்.
ஸ்விங்லையா? ஓகே
அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி தான் அப்படி போடுற மாதிரி.
ஓகே,
கிளிப் ஐட்டம் பாருங்க, வயப் சருக்கு நல்லா இருக்கும், கம்பெனி ஐட்டம்.
ஓகே ஓகே.
அடுத்து இந்த மாதிரி பிராஸ்லெட் ஐட்டம். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
இப்படி பார்த்தா கலெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு கலெக்ஷன் வச்சிருக்கு.
பார்த்துட்டே இருக்கலாம். ஒன்று எடுத்தா ஒன்று மாடல் வந்துட்டு இருக்கும் பாருங்க. இதுல ஏகப்பட்ட மாடல் இருக்கு. இப்போ நியூ கலெக்ஷன் இந்த மாதிரி தான் இப்போ ஓடிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு.
ஏகப்பட்ட கலெக்ஷன், நீ பாக்குற மாதிரி கலெக்ஷன் இருக்காது.
ஓகே, வித்தியாச வித்தியாசமா வந்துகிட்டே இருக்கும்.
வித்தியாசம் வித்தியாசம் இருக்கும். ஒரு ரேக்ல 10 10 ஐட்டம் இருக்கும். இந்த மாதிரி பட்டர்ஃபிளைல இப்போ புதுசு வந்திருக்கு பறக்கிற மாதிரி.
ஓ,
இது பாருங்க, சூப்பர் சூப்பர் மாடல்.
சூப்பரா இருக்குது.
அடுத்து இந்த மாதிரி ஐட்டம் இப்போ மேட்டர்ல பட்டர்ஃபிளைல சின்ன கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நீங்க ரேட் சொல்லி விற்கிற மாதிரி.
ஆ ஓகே. இதுல எந்த மாதிரி ரேட்டுக்கு நீங்க கொடுப்பீங்க?
இந்த ரேட்டு உங்களுக்கு 18 ரூபா 20 ரூபாயில ஸ்டார்டிங் வரும், 15 ரூபாயில ஸ்டார்டிங் வரும்.
அதுல
கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே.
அடுத்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மேட்டர் கிளிப் இருக்கு, metal clip ஃபுல்லாக மேட்டல் ஃபைனல்.
Metal clip.
இது Metal பட்டர்ஃபிளைல மேட்டல் வந்திருக்கு, Metal.
Okay. Butterfly metal. Okay.
இது மாதிரி உங்களுக்கு டிசைன் டிசைனாக இருக்கு பாருங்க. குசி பின் டிசைன் டிசைனாக இருக்கு. இது மாதிரி சின்ன பட்டர்ஃப்ளை, சின்ன பட்டர்ஃப்ளை கிடைக்கும். சின்னது இந்த பெருசு, இது ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
சின்ன பட்டர்ஃப்ளை. ஓகே. ஆ
இது விட கொஞ்சம் மீடியம் சைஸ் வேணும், மீடியம் சைஸ் இருக்கும்.
ஓகே. ஒவ்வொரு சைஸ் மாதிரி டிஃப்ரெண்டா இருக்குது.
சைஸ் எடுக்கிறோம், நீங்க பாக்குற மாதிரி எடுக்கணும். அது கல் வச்சது இப்போ ஃபேமஸா ஓடி இருக்கு, கல் வச்சது இது.
கல் வச்சது பட்டர்ஃப்ளைல கல் வச்சது.
இது மாதிரி கல் வச்ச கிளிப்பு, இந்த மாதிரி கிளிப் பாருங்க.
ஓகே.
மேட் ஃபினிஷிங்ல கிளிப் கேட்பாரு. மேட் ஃபினிஷிங்ல, மேட் ஃபினிஷிங்ல இப்போ சூப்பரா இருக்கும்.
கிளிப்பு மேட் ஃபினிஷிங்ல. ஓகே.
அடுத்து இந்த மாதிரி பறக்கிற மாதிரி பட்டர்ஃப்ளை வேணும், பட்டர்ஃப்ளை இருக்கு.
பறக்குற மாதிரி பட்டர்ஃப்ளை நிறைய இருக்கு போல.
பட்டர்ஃப்ளை தான் இந்த வருஷம் தான் நல்லா ஓடுது. இந்த மாதிரி கேட்டல் ஐட்டம் தான். இந்த மாதிரி மேட் ஃபினிஷிங், மேட் ஃபினிஷிங்.
ஓகே.
இது மாதிரி கிளிப்ஸ் ஐட்டம் பாருங்க. சின்ன இப்போ 20 ரூபா விற்கிற மாதிரி தான்.
இதெல்லாம் 20 ரூபாய்க்கு விற்கலாம்.
நீங்க 20 ரூபா விற்கிற, 20 ரூபா விற்கிறோம்ல ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
ஓ அப்படி டிசைன் டிசைனா பிரிச்சுக்கலாம் போல.
இந்த டிசைன், இந்த டிசைன், இது டிசைன் டிசைனா இருக்கு. நீங்க கேட்கற மாதிரி ஒன்னு எடுத்து எடுத்து உங்க கீழே கூட போடலாம். அப்படி ஒன்னு பிடிச்சிருக்கா அப்படி எடுத்து கீழே போடுற மாதிரி தான்.
ஆஹா, அவ்வளவுதான் முடியுது.
அப்படி பிடிச்சிருச்சா அப்படி எடுத்து போடுற மாதிரி தான்.
பிடிச்சிருந்தா எடுத்து கீழே போட்டா முடியுது. ஓகே.
இந்த மாதிரி ஃபர் கிளிப்ல இப்போ வருது. Fur clip, cash clip, ஃபர்ல cash clip வருது.
Per clip. Okay.
சிறுசு பெருசு மீடியம் எல்லா சைஸும் கிடைக்கும்.
Ah
இல்ல கொஞ்சம் டபுள் கேஷ் கிளிப் இப்போ லேட்டஸ்டா ஓடி இருக்கு. டபுள் மாடல் மாடலா இருக்கும்.
double. Okay
double கிளிப்ல metal metal mat ஃபினிஷிங்ல model மாடலா கிடைக்கும்.
ஓகே. இதுல மேட் ஃபினிஷிங்ல இருக்குது.
மேட்டல் இருக்கு, ஏகப்பட்ட மாடல் இருக்கு பாருங்க.
இந்தா.
எனக்கு காமிக்கிறதுக்கு அவ்வளவு ஐட்டம்ஸ் இருக்கு. நான் இதே காமிக்கிறேன் கன்ஃபியூஸ் ஆயிட்டு.
ஓகே. அவ்வளவு மாடல்ஸ் இருக்கிறதுனால
பாருங்க, எவ்வளவு மாடல் இருக்கு. இப்போ டபுள் பல் வேணும், டபுள் பல் கிடைக்கும்.
Double bell. Okay.
இந்த பட்டர்ஃபிளைல கொஞ்சம் ஷைனிங் மெட்டாலிக் மெட்டாலிக் கலர் வேணும், மெட்டாலிக் கலர் கிடைக்கும் பாருங்க.
மெட்டாலிக்கோ ஷைனிங்ல இருக்குது.
இது மாதிரி ஷைனிங் மெட்டாலிக் ஏகப்பட்ட வெளியே எடுத்தா கலர் மாறி மாறி தான் வரும்.
ஓகே.
சேமே வரவே வராது. அடுத்து இந்த பாருங்க, ஸ்டோன் கிளிப் நல்லா இருக்கு.
ஸ்டோன் கிளிப் இது. ஓகே.
அடுத்த இந்த பக்கம் வாங்க.
அந்த பக்கம் இன்னும் நிறைய இருக்குது அங்கெல்லாம்.
தான் இங்க பாருங்க, இந்த மாதிரி சின்ன சைஸ் கேட்டா சின்ன சைஸ் இங்க பாக்கணும்ல. அப்புறம் திரும்பி மறந்துருச்சு இந்த ஐட்டம் பார்க்கலன்னா கஸ்டமர் எல்லாமே கஸ்டமருக்கு காமி ஒரு நாள் ஒண்ணு நாள் காமிப்பார், ஒரு ஆள் கூட வந்துருவார், எல்லாமே காமிப்பார்.
கண்டிப்பா. அதனால இருக்கிறது எல்லாம் காமிச்சிருந்தீங்க.
அவர் மாடல் மாடலா இருக்கு.
ஓகே ஓகே.
எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு நீங்க பார்க்கவே முடியாது, அவ்வளவு கலெக்ஷன் இருக்கு.
அவ்வளவு கலெக்ஷன் இருக்கதான் செய்யுது உண்மையாவே. இவ்வளவு வீடியோலயே கவர் பண்ண முடியல, நிறைய இருக்குது.
பாருங்க, இவ்வளவு இவ்வளவு ஒண்ணு எடுத்தா கவர முடியும். இவ்வளவு மாடல் இருக்கு பாருங்க. ஆர்டின் ஆர்டின் கலெக்ஷன் ரெட் கலர். அடுத்து இந்த லாக் பென் தான், லாக் பென் ஏக்கப்ப 1000 மாடல் 1 2 மூணு நாலு மாடல் எடுத்து எடுத்து மாதிரி ஒன்று எடுத்து போட்டுட்டே இருக்கலாம்.
லாக் பண்ண. ஓகே. அது மாடல் நீங்க
பட்டர்ஃப்ளை, எட்டர்ஃப்ளை ஏகப்பட்ட இது ஃபுல்லா லாக் பின்
ஏப்பா இது ஃபுல்லா லாக் பண்ணி எவ்வளவு மாடல் இருக்கு, நீங்க கொட்டிக்கிட்டே இருப்பீங்க.
தான். இது லாக் லாக் கொட்டுட்டு இருந்து லாக் பின் தான்.
மாடல் கேட்டா
ஒன்று எடுத்து ஒன்று மாடல் கீழே வேற வேற தான் இருக்கும். இது வேற, இது வேற, இது வேற, வேற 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 தான் இருக்கு.
ஒன்னு எடுத்தாலும் கீழே வேறதான் இருக்கு. ஆமா,
இங்க பாருங்க, மாடல் மாடல பாருங்க, மாடல் இருக்கு பாருங்க. இப்படி வரிசையா பாருங்க.
வரிசையா அப்படி சுத்தி வந்தா பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
சுத்திட்டு வந்துட்டு ஒன்று பார்த்து பார்த்து நீங்க எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று இது பிடிச்சிருச்சா அடுத்து எடுத்து போட்டிருக்கா, பிடிச்சிருச்சா அடுத்து இது கீழே வச்சுக்கலாம்.
அப்படி போட்டுருக்கேன்.
இந்த பாருங்க, மாடல் மாடலா இருக்கு. அப்ப அடுத்து கீழே கீழே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பாருங்க, இங்க போட்டு பிளாக் கலர் பிளாக் கிளிப் கிடைக்கும்.
ஓகே, இப்படி போட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
டிசைன் டிசைனா பாருங்க, கலர் மட்டும் எவ்வளவு கிளிப் இருக்கு, டிசைன் டிசைன் பாருங்க.
இவ்வளவும் கிளிப்பு தான் எல்லாம்.
பாருங்க, ஃபுல்லாமே நியூ கலெக்ஷன் தான்.
இங்க பாருங்க,
தான் இப்போ ஒரு ஃபுல்லா ஏடி ஸ்டோன் கிளிப் வரல, ஏடி ஸ்டோன் தான்.
ஏடி ஸ்டோன். ஓகே,
சிறுசு பெருசு தான் பாருங்க. கலர்ல ஏகப்பட்ட மாடல் இருக்கு பாருங்க.
இவ்வளவு பாருங்க, சுத்தி நம்ம பாத்துக்கிட்டே இருக்கோம்.
சுத்திட்டு பார்த்துட்டு எடுக்கலாம். மாடல் மாடலா இருக்கு பாருங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்கு, இவ்வளவு மாடல் இருக்கு.
ஓகே, எடுத்து எடுத்து காமிக்காங்க ஜி, எவ்வளவு ஒரு மாடல் இருக்குன்னு பாருங்க.
ஒண்ணு ஒண்ணு எடுத்து எடுத்து போடலாம். அப்படி பாக்கெட் பாக்கெட்டா எடுக்கணும், பாக்கெட் எடுத்துரும்.
பாக்கெட் எடுத்துடணும்.
இந்த mehndi colour wholesale mehndi colour, mehndi colour, antique colour, antique colour, இல்ல 10 கலர் வரும்.
Okay, full and full wholesale தான் அப்போ.
இது வந்து black, mehndi, metallic, gold, silver, இந்த மாதிரி ஃபுல்லு ஃபுல்லா இருக்கும் பாருங்க.
ஓகே,
ஃபுல்லா மாடல் ஆள் இல்லை, எவ்வளவு மாடல்ஸ் இருக்கு. ஒரு லைனுக்கே 10 மாடல் மிக்ஸ் வருவதா? அப்படி எல்லாரும் பார்த்தா எல்லாமே வித்தியாச வித்தியாசமா கிடைக்குதா?
அவ்வளவு மாடல்
அப்படி எடுத்து எடுத்து போட்டுக்கலாம்.
எல்லாம் வித்தியாசமான மாடல்ஸ் தான்.
இந்த ஃப்ளவர் கிளிப் 30 ரூபா பீஸ் சூப்பரா ஓடி இருக்கு.
30 ரூபா தான்.
30 ரூபா ஸ்டார்டிங் வந்து 20 ரூபாயில ஸ்டார்டிங், 15 ரூபாயில ஸ்டார்டிங்.
ஓகே, அவ்வளவுதான். அந்த ரேட்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிருது.
இது பாருங்க, மாடல் பாருங்க, ஃபுல்லாமே இருக்கு.
கிளிப்பு மாடல் தான்
இவ்வளவு மாடல் கலெக்ஷன் இருக்கு பாருங்க.
இது சுத்தி பார்க்கலாம். இதை தாண்டி முன்னாடி நிறைய இருக்கு. அப்போ
ஆமா, இந்த தாண்டி இது மாதிரி இங்க வேற பார்க்கல கலெக்ஷன் தான்.
இங்கேயும் இருக்கு. எப்போ
இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஃபுல்லா இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். ஸ்டோன் இருக்கும், கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த மாதிரி மெட்டாலிக்ல பாட் டிசைன் டிசைனா இருக்கு பாருங்க.
இது ஃபுல் அண்ட் டிசைன் மெட்டாலிக்.
ஆமா, இது ஒரு ஒரு பாக்கெட் நீங்க எடுத்து எடுத்து கீழே வச்சுக்கலாம்.
அப்படி போட்டுட்டு நம்ம எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்படியே போய் பாத்துக்கலாம். இதான் பாருங்க, இது ஃப்ளவர் கிளிப். இதே மாதிரி bracelet item இருக்கும். Bracelet item super super bracelet இருக்கு பாருங்க.
bracelet.
இது மாதிரி டபுள் பீஸ் வரும், சிங்கிள் பீஸ் வரும், ஏகப்பட்ட மாடல் வருதா.
ஓ,
மல்டி கலர் கேட்டா மல்டி கலர் கிடைக்கும். பட்டர் பிராஸ்லெட் இப்படி கிடைச்சா கிடைக்கும்.
எப்படி கேட்காங்களோ கிடைச்சிட்டே இருக்கும்.
இந்த மாதிரி இது மாதிரி ஒரு லைன், ரெண்டு லைன், மூணு லைன். அடுத்த இந்த மாதிரி கிளிப் ஐட்டம் ஃபுல்லா இருக்குது பாருங்க. மாடல் மாடல் பாருங்க, இப்படி மாடல் இருக்கு. பார்த்த பாருங்க, ஃபுல்லா ஸ்டாக் இருக்கும். இந்த பாருங்க, மாடல் மாடல் ஒண்ணுக்கு அடுத்தா ஒன்று வித்தியாசம் வித்தியாசம் வரும் பாருங்க.
கிளிப் ஐட்டம் அவ்வளவு மாடல்ஸ் இருக்கு.
மாடல் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளவு மாடல் வந்துட்டே இருக்கும்.
ஏப்பா
மயில், பிக்காக்கு, இது கொஞ்சம் கல் கேட்டா அந்த கல்ல மாடல் வந்துட்டே இருக்கும் பாருங்க.
ஒவ்வொன்றும் வித்தியாசமான மாடல்ஸ் தான்.
சூப்பர் சூப்பரா கலர் நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
கலர்ல மாடல். ஓ, அப்படி எடுத்துக்கலாம் இதுல.
சில்வர் கலர் சில்வர் கிடைக்கும்.
ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
அடுத்த இது மாதிரி நிறைய ஒரு ஓட்டியானம் கலர் வச்சது ரொம்ப பேர் கேட்கிறாரு.
ஒட்டியானமா? செயின் இல்ல, ஒட்டியானா.
ஒட்டியானம் கலர் செயின் கலர் வச்சது அதில் ஒரு ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே,
அப்படி பாக்ஸ் பாக்ஸ் வாங்க அவசியம் கிடையாது, ஒரு பீஸ் எடுத்துக்கலாம்.
4 பீஸாவும் எடுத்துக்கலாம்.
இது மாதிரி கொலுசு வேணும், கொலுசு ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
ஓகே, கொலுசு. கொலுசுல இருக்கு.
கொலுசு ஏகப்பட்ட மாடல் தான். பார்த்த பார்த்த மாடல் வந்துட்டே இருக்கும்,
ஓகே, கொலுசுல ஏகப்பட்ட மாடல். இவ்வளவு மாடலும் கொலுசு தான்.
மாடல் வந்துட்டே இருக்கும். தான் பாருங்க, கொலுசு வந்து நீங்க பாக்குற மாதிரி
கொலுசுல என்ன ரேட்ல இருந்து இருக்கு? என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
எல்லா ரேட்ல இருக்கு, பாக்குற மாதிரி.
Okay, super super G.
Super super model இருக்கும். ஒன்னு அடுத்து ஒண்ணு பாக்கலாம். சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க யார் வந்து போடலாம். இதே இப்போ ஸ்ப்ரிங் வந்திருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி.
ஓ, கொலுசுல ஸ்ப்ரிங் கொலுசு.
அட்ஜஸ்ட்மெண்ட் யார் வந்து போட்டுக்கலாம் ஸ்ப்ரிங். இதுல ஏகப்பட்ட கலர் வரும்.
ஓகே, யாருன்னா ஓகே.
அடுத்து இது பாருங்க, டிசைன் டிசைனா வரும். அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். டிசைன். அடுத்து இது சின்ன பிள்ளைக்கு வேணும், சின்ன பிள்ளைக்கு இருக்கும்.
சின்ன பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் எல்லா சைஸுக்கும் இருக்கு.
அடுத்து இந்த பிராஸ்லெட் ஐட்டம் புதுசு வந்திருக்கு. இந்த பிராஸ்லெட்
பிராஸ்லெட் புதுசு.
ஆமா, இதை எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். 2 பீஸ் 3 பீஸ் எவ்வளவு வேணா எடுத்து போட்டுக்கலாம்.
ஓகே.
அடுத்து இந்த பக்கம் பாருங்க, இந்த பிராஸ்லெட் இப்போ நல்லா ஓடி இருக்கு.
பிராஸ்லெட் இப்போ ட்ரெண்டிங்கா ஓடுதா?
ஆமா, நிறைய பேர் வீட்டுல போய் செஞ்சுக்கிறாரு. இப்போ கடையில வந்து சீப் அண்ட் பெஸ்ட் கிடைக்கும், செஞ்சு தேவையில்லை, இங்கே பார்த்து எடுத்துக்கலாம்.
வந்து எடுத்துக்கிறாங்க. ஓகே.
ஒரு பாக்கெட் கூட எடுத்துக்கலாம். டிசைன் டிசைன் பாண்டா மாடல் கிடைக்கும், பட்டர்ஃபிளை கிடைக்கும், மிக்கி மவுஸ் கிடைக்கும், டோரிமான் கிடைக்கும், சோட்டா பீம் கிடைக்கும். அடுத்து இதே மாதிரி லைன்ல பிராஸ்லெட் பார்த்தா சூப்பர் சூப்பரா இருக்கு.
பிராஸ்லெட் எல்லாமே.
அம்மா, இது பிராஸ்லெட் தான் இப்போ லேட்டஸ்ட். நீங்க பார்த்த மாதிரி ஒரு பாக்கெட் இப்படி எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். மூணு எடுத்து கீழே வச்சுக்கிற வேலை தான்.
ஓகே, ஒரு பாக்கெட்டா கொடுத்துறீங்க.
ஆமா, ஈஸியான வேலை எல்லாம் டிஸ்பிளேல இருக்கு. நீங்க என்ன கேட்டா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் சிம்பிள் பாசி கேட்கிற பத்து 350 தான் பீஸ்.
350 அவ்வளவுதான்.
350 பீஸ். இது மாதிரி பிராஸ்லெட் இந்த மாதிரி இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி பிராஸ்லெட் இருக்கு. இதை மாதிரி பார்த்தா மாடல் இருக்குங்க. சின்ன பிள்ளைக்கு மோதிரம் ஐட்டம், மோதிரம்
மோதிரம். ஓகே. மோதிரம்ல எவ்வளவு இருக்குது?
எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு. பாருங்க, இந்த சீர்ஸ் பார்த்த பாருங்க, ஒரு மாடலுக்கு ஒரு மாடல் வந்துட்டே இருக்கும் பாருங்க. புது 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 மாடல் தான்.
புது புது மாடல் தான்.
மோதிரம்ல இப்போ பட்டர்ஃபிளை வந்துருச்சு.
அதுலயும் பட்டர்ஃபிளை. எதுல பட்டர்ஃபிளை இல்ல, எல்லாத்துலயும் இருக்கு.
ஆமா, பட்டர்ஃபிளை தான், பட்டர்ஃபிளை தான் இப்போ. அடுத்த இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பாருங்க. இது சிம்பிள் சேன் கேட்பாரு. சிம்பிள் இப்போ பட்டர்ஃபிளைல சிம்பிள் சேன் வந்திருக்கு.
சிம்பிள் செயினா.
பீஸே 10 ரூபா 12 ரூபா தான்.
ஓ,
10 ரூபா 12 ரூபா எல்லாம் தனித்தனி ரேட்ல இருக்கு. ஐட்டம் பார்த்தா சூப்பர் சூப்பரா இருக்கு.
அவ்வளவு ஐட்டம் இருக்குதுங்க.
கலெக்ஷன் இருக்கு. அடுத்து இப்போ சோக்கர் செட்ல இப்போ வந்திருக்கு. சோக்கர் செட் ஆன்டிக்ல மாதிரி வேற மாடல்.
சோங்கஸ்ல ஆன்டிக் மாடலா?
இப்போ ஆன்டிக்ல கலர் கலர் மேட்ச் டு match அடிக்கலாம்.
ஓ, மேட்சிங் மேட்ச். ஓகே.
அடுத்து இது வந்திருக்கு மேட். இது என்ன சொல்லுவீங்க,
புது. ஓ, இது கலர்ஃபுல்லான மாடல்ஸா இருக்கு.
ஜடையில மாட்டுற மாதிரி மாடல் மாடலா இருக்கும்.
ஓ ஓ, தலையில மாட்டுறதுக்கு.
தலையில மாட்டுற இது இப்போ டிசைன் கல்யாணம் ஃபங்க்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இது வாங்குறதுக்கே வந்துக்கலாம் நீங்க. டிசைன் டிசைன் தலை கல்யாண மாடல், கல்யாண ஃபங்க்ஷனுக்கு பூ மாதிரி டிசைன் டிசைன் தான்.
தலையில வச்சுக்கலாம். ஓகே, பூ வைக்கிற போது இதை வச்சுக்கலாம்.